மலரும் பெண்ணும். மொட்டாக மெல்ல விழிக்கின்றாளே, மௌனமாய் பூவென மலர்கின்றாளே. சூரியன் தன் கண்ணால் எரித்திடினும் சொல் சொல்லாது சிரிக்கின்றாளே. காற்று வந்து கிளையைக் குலுக்கினாலும் கண்ணீர் துளி கூட பிழியவில்லை. சுடும் வெயிலில் கருகினாலும் சுகம் எனும் வண்ணம் பூசிக்கொள்ளும். மழை துளிகள் மெதுவாய் சொட்டினாலும் மனம் மறைந்து நனைந்திடுவாள். மண் மீது விழுந்து மிதிக்கப்பட்டாலும் மறுபடியும் வாசம் கமழ்ந்திடுவாள். மெல்லிய தென்றல் தீண்டிடினும் மெழுகாக வற்றிவிடுவாள். தோட்டம் முழுதும் நிறைத்திடினும் தொட்டவுடன் நொறுங்கிடுவாள். கழுகு வந்தால் காயம் அடைந்திடுவாள், கனவினுள்ளே கொஞ்சம் அழுவாள். நாளொரு நாள் வாடுகின்றாள், நறுமணங்கள் கூட மங்குகின்றாள். வண்ணங்களெல்லாம் வீணாகும், வாழ்வின் வழிகள் முடிந்திடும். வேரில் இருந்து அறுப்பார்கள், வேண்டுமென்றே மறுப்பார்கள். அழகிய பூவும் மாறிடும், அகலிய பூவும் காய்ந்திடும். அருகில் வந்தால் நினைவிருக்கும், அதன் மௌனமே உணர்த்திவிடும். பெண்கள் மலர்கள் ஒத்தவைகளா? பேரண்டத்தில் நம் போராளிகள். நசுக்கினாலும் உயிரோடு நிற்பார், நாளை மறுபடியும் மலர்வதற்கே.